அடுத்து தனுசு ராசி. தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் குரு பகவான் உங்களுடைய ராசியை பார்த்து கொண்டிருக்கிறார். இந்த மாதிரியான சூழ்நிலையில் உங்களுக்கு இந்த வாரம் சந்திராஷ்டமத்தில் இந்த வாரம் துவங்குகிறது. ஆனாலும் கூட உங்களை இங்கே சந்திராஷ்டமத்தை பற்றி கவலைப்பட தேவையில்லை. ஏன்னா முழு பௌர்ணமி அன்று முழு பௌர்ணமியாக இருக்கிற காரணத்தினால் சந்திராஷ்டமங்கிறது ஒரு பெரிய பிரச்சனையே இல்லை. உங்களை பொறுத்த வரைக்கும் சந்திராஷ்டமமாக இருந்தாலுமே கூட உங்களுக்கு வாகனம் வாங்கக்கூடிய யோகமும், வீடு வாகனங்கள் சம்மந்தப்பட்ட மராமத்து பணிகள் செய்யறதுக்கும் இந்த தைப்பூச நாளுங்கிறது ரொம்ப சிறப்பாகவே இருக்குது. சந்திராஷ்டமங்கிறது உங்களோட மனதையும் உடலையும் எந்த வகையிலும் பாதிக்காத ஒரு தன்மையை தான் கொடுக்க போகுது. கம்யூனிகேஷன், அதாவது வந்து தகவல் தொடர்பு சாதனங்கள், செல்போன் மாதிரியான இன்டர்நெட் இது மாதிரியான தொழில் இருக்கிறவங்களுக்கு மிக சிறந்த நல்ல வாரமாக இது இருக்க போகுது. இது போக உங்களுக்கு வந்து இந்த வார மகம் பூரம் இந்த நட்சத்திரங்களில் வர்றதுனால வாகன சம்மந்தப்பட்ட தொழில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஆதாயம் உண்டு. நல்ல தகவல்கள் கேள்விப்படுவீர்கள். உங்களுக்கு உங்கள் இல்லத்தில் யாராவது கலப்பு மணம், காதல் திருமணம் செய்யக்கூடியவர்கள் இருந்தால் அவங்களுக்கும் காதல் திருமணம், கலப்பு திருமணம் நடக்கும். சிலர் காதல் விவகாரங்கள் வெளியில் வந்து அவங்களே சொல்லக்கூடிய சூழ்நிலையில் இருக்கும். பொதுவாகவே இந்த வாரத்தின் கடைசி நாளில் சில சில ஞாபகம் மறதினால் சில சில பொருள் இழப்புகள், சிறு சிறு பொருள் இழப்புகள் இருக்கும். ஆனால் அதே சமயத்தில் இந்த வாரத்தில் நல்ல பொருளாதார மேன்மையும் வாரத்தின் முதல் நாளிலிருந்து கடைசி வரைக்கும் நல்ல பொருளாதார மேன்மையும் நன்மையும் பெறக்கூடிய நல்ல வாரமாக இந்த வாரம் இருக்குதுங்க. வணக்கம்.